அனைவருக்கும் வணக்கம். தேங்காயை எப்படி சாப்பிட்டால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாக தேங்காயில் அதிகமாக கொழுப்பு உள்ளது என்பது உண்மைதான். ஆனால் எப்பொழுது கொழுப்பு உருவாகும் என்றால் அதை சமைக்கும் போது தான் தேங்காய் கொழுப்பாய் மாறும். தேங்காயை உடைத்த அரை மணி நேரத்திற்குள் பச்சையாக சாப்பிட்டால் அதில் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. இதனால் சகல விதமான நோய்களும் குணமாகும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு மற்றும் அழுக்குகளை அகற்றி இரத்தத்தையும் சுத்தமாக்குகிறது. உச்சி முதல் பாதம் வரை உள்ள உறுப்புகளை புதுப்பிக்கிறது. எனவே தேங்காயை பச்சையாக சாப்பிட்டால் நமக்கு நன்மை. அதுவே குருமா போன்ற உணவு வகைகளோடு சேர்த்து சாப்பிட்டால் கெட்ட கொழுப்பாக மாறிவிடுகிறது. சமைக்காமல் அப்படியே சாப்பிட்டால் நல்ல கொழுப்பாக நமக்கு கிடைக்கிறது. தேங்காயை துருவி சிறிது நாட்டு சர்க்கரையை சேர்த்து குழந்தைகளுக்கு மாலையில் சிற்றுண்டியாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு கொடுத்தால் அவர்கள் ஆரோக்கியமாக வளருவார்கள். பழங்காலத்தில் இறக்கும் தருவாயில் இருக்கும் நபர்களுக்கு தேங்காய் பால் கொடுத்து வாழ்நாட்களை நீட்டிப்பு செய்துள்ளார்கள். தாய்ப்பாலுக்கு மாறாக தேங்காய் பாலையும் குழந்தைகளுக்கு கொடுத்து குழந்தைகளை காப்பாற்றியும் இருக்கிறார்கள். காலையில் தேங்காயை துருவி அதனை அரைத்து பால் எடுத்து அதோடு நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி அல்லது தேன் சேர்த்து சாப்பிட்டு வர arokiyam நன்றாக இருக்கும். இதை அனைவரும் குடித்து வரலாம். எனவே தேங்காயை சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்டு பயனடையுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.